அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வஃபில் ஃபுர்கானில் மஜீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். புகழும் புகழ்ச்சியும் ஏகரைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. மேலும் நம் உயிரிலும் உயிரான உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய வாழ்க்கையை சற்றும் பிசராமல் பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் நாம் நம்மை சார்ந்த அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றாமல் என்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, இன்னும் சிறு காலகட்டத்தில் நாம் ரமலானுடைய மாதத்தை அடைய இருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் அதிக அதிகமாக நோன்பு வைக்க வேண்டும். நோன்பு வைப்பது மட்டுமல்ல, நோன்பு வைத்தால் நாம் எப்படி இருக்க வேண்டும், எப்படி நாம் செயல்பாடுகள், நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். மேலும் ஒரு மனிதன் நோன்பு வைத்து விட்டால் அவனிடத்தில் இருக்கக்கூடாத அந்த காரியங்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், கம்மின் சாயிமின், எத்தனையோ நபர்கள் நோன்பு வைக்கிறார்கள், லைஸலஹு, அவருக்கு அந்த நோன்பின் மூலமாக ஒரு பலனும் இல்லை. சியாமுகோ இல்லம் தம, அவர்கள் தாகித்திருப்பதை தவிர அவர்களுடைய நோன்பில் எந்த ஒரு பலனும் இல்லை. அன்பார்ந்தவர்களை, நாம் சற்று சிந்திக்க வேண்டும். ஒருவர் நோன்பு வைக்கிறார், ஆனால் அவருக்கு எந்த ஒரு பலனும் இல்லை என்று சொன்னால் அவர் நோன்பு வைத்தும் கூட அந்த பாவமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். புறம் பேசுறாரு, பொய் பேசுறாரு, அடுத்தவரை பற்றி அவதூறு சொல்றாரு. அப்படி என்று சொன்னால் அவர் தாகித்திருப்பது அந்த நோன்பிற்காக அவர்கள் பசியையும் அந்த தாகத்தையும் தாங்கி இருக்கிறாரே, அது மட்டும்தான் அவருக்கு புரோஜனம் அளிக்கும். மற்ற எதுவுமே அவருக்கு அந்த நோம்பின் மூலியமாக எந்த ஒரு பலனும் கிடையாது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த நோன்பு என்பது ஒவ்வொருவர் மீதும் கட்டாய கடமையாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா தன் திருமறையான் குர்ஆனிலே கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ குத்திபா அலைக்கும் ஸியாமு கமா குத்திபா அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன் என்பதாக சொல்கிறான்.
நம்பிக்கை கொண்டவர்களே, உங்களுக்கு முன்னால் இருப்பவர்களின் மீது எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளதோ அதை போல் உங்கள் மீதும் இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது என்பதாக அல்லாஹ் தஆலா தன் திருமறையான் குர்ஆனிலே கூறியிருக்கிறார். அப்படி என்று சொன்னால் நாம் இந்த ரமலானுடைய மாதத்தில் அதிக அதிகமாக நோன்பு வைக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மனிதன் ஒரு நோன்பு வைத்தவருக்கு ஒரு இஃப்தார் ஏற்பாடு செய்கிறார், அவர் நோன்பு திறப்பதற்கு ஒரு உணவு ஏற்பாடு செய்கிறார் என்று சொன்னால் அவருக்கு அல்லாஹ் தஆலா எப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை வைத்திருக்கிறார் என்று சொன்னால், இந்த மனிதர் நோன்பு வைக்கவில்லை, ஆனால் ஒரு நோன்பு வைத்த மனிதருக்கு இவர் இஃப்தார் ஏற்பாடு செய்கிறார், நோன்பு ஏற்பாடு செய்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா அவரின் நன்மையை போன்று இவருக்கு ஒரு நன்மை கிடைத்து விட்டார். அன்பார்ந்தவர்களே, அப்படி என்று சொன்னால் அவர் நோன்பு வைத்திருக்கார், ஆனால் இவர் நோன்பு வைக்கவில்லை, ஆனால் அவருக்காக இஃப்தார் ஏற்பாடு செய்கிறார் என்று சொன்னால் அவர் நோன்பு வைத்த நன்மை இவருக்கு வந்துவிடும். அவருக்கு என்னென்ன நன்மை எல்லாம் போய் சேருமோ அந்த நன்மை இந்த மனிதருக்கு வந்து சேரும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே மாணவ செல்வங்களே, ஆக நம் ரமலானுடைய மாதத்தில் நோன்பு திறக்கக்கூடிய அந்த நேரத்தில் நாம் ஒரு மனிதருக்காச்சும் நோன்பு திறக்க நாம் ஏற்பாடு செய்ய வேண்டும். அந்த நேரத்தில் நாம் நோன்பு திறக்க வந்த நேரத்தில் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு கடமை, அல்லாஹ்விடத்திலே அதிகமாக துவா கேட்க வேண்டும், தௌபா கேட்க. முக்கியமாக அந்த நேரத்திலே அல்லாஹ் தஆலா தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் தஆலா மன்னிப்பாளன், மன்னிப்பை விரும்பக்கூடியவன். அந்த அல்லாஹ்விற்காக நம் காலையில் இருந்து இஃப்தாருடைய நேரம் வரை நாம் நோன்பு வைத்து ஒரு தண்ணியும் குடிக்கிறாமல் இருந்திருக்கோமே, அந்த பொருட்டால் அல்லாஹ் தஆலா அந்த தௌபாவை ஏற்றுக்கொள்வான். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அந்த இஃப்தாருடைய நேரத்தில் தான் மக்கள் எல்லாம் நமக்கு என்ன சாப்பாடு வரும், வடையை பார்த்து இன்னைக்கு எனக்கு அந்த வடை வரணும், இந்த வடை சண்டை நடக்குது இன்றைய காலகட்டத்தில். ஆனால் அந்த நேரத்தில் தான் ஒரு மகத்துவமான ஒரு நேரம். அந்த நேரத்தில் யார் கரெக்டாக பயன்படுத்திக் கொள்கிறாரோ அவருக்கு நிச்சயமாக மிகப்பெரிய பலன் இருக்கிறது. இன்றைய மாணவ செல்வங்களே, ஆக அந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் அதிகமாக நோன்பு வைக்க வேண்டும். இன்னும் சில காரியங்களை நாம் செய்ய வேண்டும். ரமலான் மாதத்தில் அதிகமாக நாம் குர்ஆன் ஓத வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ரமலான் மாதம் என்பது சாதாரண ஒரு மாதம் அல்ல, மிக சிறப்பான ஒரு மாதம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதன் ரமலான் மாதத்தில் ஒரு ஃபர்லை நிறைவேற்றினான் என்று சொன்னால் மற்ற மாதம் அல்ல, மற்ற மாதத்தில் அவன் செய்த 70 ஃபர்லுடைய நன்மை அந்த ரமலானுடைய மாதத்தில் கிடைக்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்படி என்று சொன்னால் நாம் அந்த ரமலானுடைய மாதத்தில் அதிகமாக தொழுக வேண்டும், இபாதத் செய்ய வேண்டும், ரமலான் மாதத்திலே அதிகமாக நோன்பு வைக்க வேண்டும். இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி சென்றிருக்கிறார்கள். நிறைய மாணவ செல்வங்களே, மன் சாம ரமலான வ ஈமான வ இஹ்திசாபன், யார் ரமலான் மாதத்தில் நோன்பு வைக்கிறாரோ, ஈமானுடனும் நன்மையை எதிர்பார்த்தவராக யார் ரமலானுடைய மாதத்திலே நோன்பு வைக்கிறாரோ, குஃபிரலஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவர் முன் செய்த பாவம் மன்னிக்கப்படும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அது மட்டுமல்ல, வமன் காம ரமலான ஈமான வ இஹ்திசாபன், மேலும் யார் ரமலான் மாதத்திலே நின்று வணங்குகிறாரோ ஈமானுடன் நன்மை எதிர்பார்த்தவனுடன் குஃபிரலஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவர் முன் செய்த பாவம் மன்னிக்கப்படும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, வமன் காம லைலத்துல் கத்ரி ஈமான வ இஹ்திசாபன், யார் லைலத்துல் கத்ர் அன்று அன்னைக்கு ஈமானுடனும் நன்மை எதிர்பார்த்தவனுடன் நின்று வணங்குகிறாரோ, குஃபிரலஹு மா தகத்தம மின் தம்பிஹி என்பதாக சொல்லி சென்றிருக்கிறார் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவருக்கும் முன் செய்த பாவம் மன்னிக்கப்படும் என்பதாக. அன்பார்ந்தவர்களே, இவ்வளவு ஒரு சிறப்பு இந்த ரமலானுடைய மாதத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அந்த ரமலானுடைய மாதத்தை நாம் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் ஒரு மனிதன் நோன்பு வைக்கிறார், நோன்பு வைத்துவிட்டு வேண்டுமென்றே அந்த நோன்பை விடுகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மன் அஃப்தர யௌம மினர் ரமலானி, ரமலான் மாதத்திலே யார் ஒரு நாளுடைய நோன்பை முறிக்கிறாரோ, மின் கைரி ருஹ்சத்தின், எந்த ஒரு சலுகையும் இல்லாமல், எந்த ஒரு காரணமும் இல்லாமல் ரமலானுடைய மாதத்திலே யார் அந்த நோன்பை முறிக்கிறாரோ, வலா மரதைன், அவருக்கு எந்த ஒரு நோயும் இல்லை, வேணுக்குனே அந்த நோன்பை விடுகிறார் என்று சொன்னால், லம் யக்தி அன்ஹு சௌமஹு தஹ்ரி குல்லிஹி வைன் சாமஹு, அந்த ரமலானுடைய மாதத்திலே அந்த நோன்பை விட்டார் அல்லவா, அந்த நோன்பை மற்ற காலம் முழுக்க அவர் நோன்பு வைத்தாலும் சரி அந்த நோன்புக்கு ஈடாகாது. அப்படிப்பட்ட அந்த மகத்தான ரமலானுடைய மாதத்தினுடைய ஒரு நோன்பை கூட நாம் விடக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் நியத்து வைக்கணும், 30 நோன்பை முழுமையாக நாம் நோக்க வேண்டும். ஒரு நோன்பை நாம் விட்டோம் என்று சொன்னால் கூட மற்ற காலங்களில் முழுமையாக அந்த நோன்பை வைத்தால் கூட இந்த ரமலானுடைய இந்த ஒரு நோன்புக்கு சமமாகாதே. அப்படிப்பட்ட சிறப்பான இந்த மாதத்திலே நாம் அதிகமாக நோன்பு வைக்க வேண்டும். இன்னும் நாம் அதிகமாக ஸலவாத் ஓத வேண்டும், குர்ஆன் ஓத வேண்டும். வல்ல இறைவன் நமக்கு இந்த ரமலானுடைய மாதத்தை முழுமையாக அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக என்று என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.